ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. நம்ம இப்போது சென்னை பல்லாவரம் பக்கத்தில் பல்லாவரம் டு குன்றத்தூர் மெயின் ரோட்லேருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லொக்கேஷன் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா 3 வீடு இப்போது சேல்ஸுக்காக இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 75 லட்சம், அதாவது 610 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 1300 ஸ்கொயர் ஃபீட் டூப்ளெக்ஸ் 3 பெட்ரூமு 75. இந்த கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கடையோடு இருக்குது. அதாவது ஃப்ரண்ட்டில் 2 கடை, மேலே 2 பெட்ரூம் வரும், கீழே 2 கடையும் ஒரு கிச்சன், ஒரு ஹால், சின்ன ஹால் வரும். கார்னராக இருக்குது. South west corner, south facing பார்த்தது போல் அமைஞ்சிருக்கு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 80 லட்சம், நெகோஷியபிள் தான் ப்ரைஸு. இப்போ நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா 1220 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஒரு கடையோடு அமைஞ்சிருக்கிற 2 பெட்ரூம் தனி வீடு. ஸோ இந்த வீட்டை பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் பார்ப்போம். இதனுடைய ஃப்ரண்ட்டு ரோடு பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு, நல்ல ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. கடைக்கு இந்த பக்கமும் ஒரு கேட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே இன்சைடில் ஒரு கேட் இருக்குது. பெரிய மெயின் கேட்டு ஃப்ரண்ட்டில் இருக்குது. 3 ஃபேஸ் இபி கனெக்ஷனோட நல்ல பெரிய கார் பார்க்கிங் வசதியோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ சென்னையில் உங்களுக்கு பல்லாவரம் பக்கத்தில் பம்மல் அனகாபுத்தூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரைட் சைடில் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி. மெயின் டோரு டீ கூட்டில் இருக்குது. இது லிவிங் ஹால். ஸோ நல்லா பெரிய சைஸில் லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் மேலே ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடுக்கு 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு காமன் டாய்லெட்டு, ஒரு மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் ஒரு அட்டாச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ 1220 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் சவுத் ஃபேஸிங் பார்த்தது போல் ஒரு CMDA Approved இது. ஸோ இது வந்து கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் ஒரு கிச்சன் கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன் பேக் சைட்லேயும் ஒரு டோர் கொடுத்து சர்வீஸ் ஏரியா இருக்குது. இது ஒரு பக்கா CMDA approved. So bank loan வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். அவங்களே பண்ணி கொடுக்கனாலும் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்காங்க பில்டரு. ஸோ 2 பெட்ரூம் இருக்குது, ஒரு காமன் டாய்லெட்டு. ஸோ இது வந்து காமன் டாய்லெட் இப்போ நம்ம பார்க்குறது. இது ஒரு செகண்ட் பெட்ரூம் இது. ஸோ பெட்ரூம் சைஸ் எல்லாமே நல்லா சூப்பரான சைஸ் தான். இப்போ நம்ம மாஸ்டர் பெட்ரூமும் பார்ப்போம். இதுதான் மாஸ்டர் பெட்ரூம். ஸோ பெட்ரூமுக்கு இதுக்கு அட்டாச் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க 90 லட்சம் சொல்கிறாங்க. ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ பேசிக்கலாம். இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணும் ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.